இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 31/5/2024 வைகாசி 18 மே வெள்ளிக்கிழமை, அஷ்டமி, பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30லிருந்து 1:30 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை, மாலை 1:30லிருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் ஆர்வம், மிதுனம் சுபம், கடகம் சினம், சிம்மம் முயற்சி, கன்னி பரிசு, துலாம் பாராட்டு, விருச்சிகம் சிக்கல், தனுசு வாழ்வு, மகரம் பெருமை, கும்பம் அசதி, மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.